17 வயசுல தலைவர் கலைஞரோட பேச்சை கேட்டு அரசியலுக்கு வந்த பாலு இப்போ அவருக்கு வயது 80. நல்லா கவனிச்சுக்கோங்க, அவருக்கு வயது 80. கழகத்தையும் என்னையும் பாலுவையும் பிரிச்சு வரலாற்றை எழுத முடியாது. அந்த அறிமுகம் கிடைச்சப்ப அவரெல்லாம் வாங்க போங்க சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நானும் பேசுவேன், அவரும் பேசுவார். அது போக போக என்னப்பா எப்படி இருக்க, அவரும் திருப்பி நல்லா இருக்கும்பா அப்படின்னு. அது இன்னும் போக போக யோ என்னையா எப்படி இருக்க, இப்படி மாறிச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும் வாடா போடான்னு சொல்ற அளவுக்கு கூட மாறிச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜகவை வீழ்த்த போகிற இந்தியா கூட்டணியோட உருவாக்கத்துல நம்ம பாலுவுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம இறுதி காலத்துல ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குது பாஜக தலைமை. அதனாலதான் முழுசா கட்டி முடிக்கப்படியாத கோயிலை அவசர அவசரமாக திறந்து எதையோ சாதிச்சிட்டதாக காட்டிக்கிறாங்க. 2 நாட்களில் அயல்நாடு செல்ல வேண்டிய அவசியத்தின் காரணமாக அதிகாரிகளோடு கலந்து ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியத்தின் காரணமாக பாலுவின் அனுமதியோடு உங்களின் அனுமதியோடு முன்கூட்டியே பேசிவிட்டு, சுருக்கமாக பேசிவிட்டு மற்றவர்களுக்கு வழிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். TR Balu அவர்கள் எழுதியுள்ள பாதை மாறா பயணம் புத்தகத்தோடு 3வது பாகத்தை வெளியிடுகிறேன். பாலு அவர்களை பற்றி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா சின்சியாரிட்டி. ஏதாவது சொன்னோம்னா அதை முடிச்சு காட்டுறது தான் அடுத்த ஃபோனை பண்ணுவார், இல்லை ஃபோனை பட்டுன்னு வச்சிருவார் பாதியில். விருதுநகர் முப்பெரும் விழாவில் நம்முடைய பாலு அவர்களை பற்றி நான் பேசினப்போ அதை இப்போ நினைச்சு பார்க்கிறேன். கலைஞரின் தொண்டரா, தோழரா, செல்ல பிள்ளையா, உடன்பிறப்பா, பற்றாளரா, வெறியரா, என்னவென்று பாலுவை சொல்வது, இது எல்லாம் கலந்த கலவைதான் பாலுன்னு அன்னைக்கு நான் சொன்னேன்.
அன்னைக்கு நான் சுருக்கமா சொன்னதுக்கு விளக்க உரையா தன் வரலாற்றை எழுதியிருக்கிறார் நம்முடைய பாலு. 17 வயசுல தலைவர் கலைஞருடைய பேச்சை கேட்டு அரசியலுக்கு வந்த பாலு இப்போ அவருக்கு வயது 80. நல்லா கவனிச்சுக்கோங்க, அவருக்கு வயது 80, எனக்கு வயது 70. இன்னைக்கு வரைக்கும் ஒரே கொடி, ஒரே இயக்கம், ஒரே தலைமைன்னு கொள்கை பிடிப்போடு இயங்கிக்கிட்டு இருக்கார். முதல் பாகத்துல அரசியல் வளர்ந்ததை பற்றியும் கழகத்தோட வளர்ச்சிக்காக தொண்டாற்றினது பற்றியும் எழுதினவர் ரெண்டாவது பாகத்துல அவரால் இந்திய நாடு, நம்முடைய மாநிலமான தமிழ்நாடும் எப்படிப்பட்ட வளர்ச்சியை அடைஞ்சதுன்னு விரிவா எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளா நாடாளுமன்ற உறுப்பினரா, 12 ஆண்டுகள் ஒன்றியத்தில் அமைச்சரா இருந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தோட 2 அவைகளையும் கழகத்தோட குரலை அவர் கம்பீரமா ஒழிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஓடும் தங்க நாற்கர சாலைய இருந்தாலும், தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற பாலமா இருந்தாலும், இது எல்லாருமே நம்முடைய பாலுவர்களின் திறமைக்கான மகுடங்கள். 12 ஆண்டுகள் ஒன்றிய அமைச்சராக இருந்த பாலு 3 முக்கியமான துறைகள்ல முத்திரை பதிச்சார். ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் 22,758 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 பெரிய பெட்ரோலியத்துறையை சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தார். சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சராக இருந்தப்போ தேசிய பல்வகை உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். கப்பல் தரைவழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ 56,644 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலைகளை மட்டும் 335 பாலங்கள் கட்டினது பாலுவோட மிகப்பெரிய சாதனை. ஆனா இதையெல்லாம் விட பெரிய சாதனையா வந்திருக்க வேண்டிய ஒண்ணு உண்டு. அதுதான் பேரறிஞர் அண்ணாவோட கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டம்.
தலைவர் கலைஞருடைய வற்புறுத்தத்தால இந்த திட்டம் 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் அடுத்தடுத்து வந்த அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமா அந்த திட்டம் முடக்கப்பட்டுருச்சு. அந்த திட்டம் நிறைவேறி இருந்தால் இந்தியாவோட வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக இன்னைக்கு அது அமைஞ்சிருக்கும். இத்தகைய சாதனை களஞ்சியமாக இருக்கிறது TR Balu எழுதியிருக்கும் இந்த வாழ்க்கை வரலாறு. அதே போல ஈழத்தமிழர் விடியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றின பணிகளையும் அதனால் ஆட்சியே இழந்த தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது. இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான இலங்கை அரசு மீது விசாரணை நடத்தணும்னு வலியுறுத்தி ஐக்கிய நாடுகள் அவையிடம் கோரிக்கை மனுவை அளிக்கிறதுக்காக என்னையும் TR Balu அவர்களையும் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அனுப்பி வச்சார். ஐநா துணை பொதுச் செயலாளர் யான் லியாசான் அவர்களையும் மனித உரிமை ஆணையம் நவநீதம் பிள்ளை அவர்களையும் சென்று சந்திச்சு ஈழத்தமிழர்களுக்காக வாதிட்டோம். இது தொடர்பான முழுமையான செய்திகளை பாலு இந்த நூல்ல விளக்கமா எழுதியிருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்ற பிறகு நடந்த நிகழ்வுல சொல்றப்போ கழக வரலாறாகவும் என்னோட வரலாறாகவும் அமைஞ்சிருச்சு. கழகத்தையும் என்னையும் பாலுவையும் பிரிச்சு வரலாற்றை எழுத முடியாது. நெருக்கடி காலத்திற்கு முன்பு இளைஞர் திமுக கோபாலபுரம் பகுதியில நான் தொடங்கின நேரத்தில் எனக்கு துணையாக இருந்தவர். அவர் அப்போது அண்ணா ஆர்ட்ஸ் அகாடமி என்ற ஒரு நிறுவனத்தை பொதுவாக நடத்தி கொண்டிருந்தார். கழகத்திற்கு துணை செய்யக்கூடிய வகையில தான் நடத்தி கொண்டிருந்தார். அப்போதான் முத முதல்ல எனக்கு அவருக்கு அறிமுகம் கிடைச்சது. அந்த அறிமுகம் கிடைச்சப்ப அவரெல்லாம் வாங்க போங்க சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நானும் பேசுவேன், அவரும் பேசுவார். அது போக போக என்னப்பா எப்படி இருக்க, அவரும் திருப்பி நல்லா இருக்கும்பா அப்படின்னு. அது இன்னும் போக போக ஐயோ என்னையா எப்படி இருக்க, இப்படி மாறிச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும் வாடா போடான்னு சொல்ற அளவுக்கு கூட மாறிச்சு.
ஆனா இப்ப பாத்தீங்களா, அந்த தலைவர், கட்சியினுடைய தலைவர், அவர் நாடாளுமன்ற கழக குழுவினுடைய தலைவர். இப்ப சொல்ல முடியுமா? சொன்னா அவரை நீங்களாம் விட்டுருவீங்களா? எதற்காக சொல்றேன்னா, அந்த அளவிற்கு இரண்டரை கலந்தவர்களாக நாங்கள் இருந்தோம் என்பதற்காகத்தான் இதை சொல்றேன். இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற வழித்தடத்தை விளக்கத்தான் இந்த பாதை மாறா பயணம். இது பாலுவோட வரலாற்று புத்தகம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு வழிகாட்டும் புத்தகம். பாஜகவை வீழ்த்த போகிற இந்தியா கூட்டணியோட உருவாக்கத்துல நம்ம பாலுவுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு. இந்தியாவோட எதிர்காலத்தை மனசுல வச்சு எல்லாரும் கடமையாற்றும். ஏன்னா நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். கடந்த 10 ஆண்டு காலமா மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாம, பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம, இறுதி காலத்துல ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குது பாஜக தலைமை. தேர்தலை சந்திக்க இருக்கும் பாஜகவுக்கு மக்களிடம் சொல்றதுக்கு சாதனை எதுவும் இல்லை. அதனால்தான் முழுசா கட்டி முடிக்கப்படியாத கோயிலை அவசர அவசரமாக திறந்து எதையோ சாதிச்சிட்டதாக காட்டிக்கிறாங்க. இது மாதிரியான திசை திருப்புற தந்திரங்களுக்கு மக்கள் சரியான பாடங்கள் கொடுப்பாங்க, இது உறுதி. எல்லா வகையிலுமே மக்களை நசுக்கின ஆட்சி பாஜக. அந்த கோபம் மக்கள் மனசுல இருக்கு. தமிழ்நாட்டில் நாம வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிற மாதிரி இந்தியா முழுமைக்கு வலுவான கூட்டணியை உறுதி செய்தாகணும். இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை அந்தந்த மாநிலங்களில் நடத்தி வர்றதாக செய்திகள் வருது. விரைவில் எல்லாம் நல்லபடியாக முடிந்து நாட்டு மக்களை காப்பாற்ற, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒரு ஒன்றிய அரசை உருவாக்க நாமெல்லாம் தேர்தல் களத்திலே நுழைகிறோம். அதற்கு TR Balu அவர்கள் தயாராக வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, இந்த பணிகளை எல்லாம் வெற்றிகரமாக முடித்த பிறகு இந்த பாதை மாறா பயணத்தோடு அடுத்தடுத்த பாகங்கள் எழுதுவதற்கான வேலைகள் நம்முடைய TR Balu அவர்களுக்கு காத்திருக்கிறது. தமிழ்நாடு முன்னேற்றத்தின் வரலாற்றை சொல்ல, திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றை, தலைவர் முத்தமிழர் கலைஞரின் வரலாற்றை, இந்த திராவிட மாடல் அரசின் வரலாற்றை தொடர்ந்து கழகத்தினர் எழுதிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.